சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எது தெரியல அப்பா, எனக்கு புரியலையப்பா. சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கு புரியலையப்பா. கருவறை முதல் கல்லறை வரைக்கும், கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேண்டும் சிநேகிதா. கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேண்டும் சிநேகிதா. கடவுளை கூட பார்க்கணும்னா காசு வேண்டும் சிநேகிதா. சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எது தெரியலையப்பா, எனக்கு புரியலையப்பா. பணம்தான் இல்லைனா பாசம் உனக்கு கிடையாது, காசுதான் இல்லைனா காதல் கூட இனிக்காது. பெத்த தாயிடத்திடத்தில் பட்ட கடன் எல்லாரும் ஏதோ முடிஞ்சவரை மன்னிச்சிடுவேன் என்னாலும். என்னைய நம்பி குடும்பம் அங்கே காத்திருக்குதடா, அது வெளிச்சம் பெற உருகிறேனேன் மெழுகுவர்த்தியடா. ஆக மொத்தம் எதுவும் எனது குற்றம் இல்லையடா, அட நிமிர்ந்து பாரு நிலவு கூட சுத்தம் இல்லையடா. சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கு புரியலையப்பா. குடிக்கும் வேளையில் தான் மனசாட்சி முழிக்குதடா, குற்றம் குறைய சொல்லி மனுஷனை தான் பழிக்குதடா. மற்றவர்க்கு தெரியாது என்னோட ஆதங்கம், அட நான் இரு பக்கம் அடி வாங்கும் மிருதங்கம். இப்படியானு அப்படியானு சொல்ல முடியல, அத சொல்லிடாம எனக்குள்ளார மெல்ல முடியல. என்ன பத்தி கண்ணன் கிட்ட கேட்டு பார்த்தேன்டா, நீ கவலை விடு கடமைய செய் என்று சொன்னான்டா. சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கு புரியலையப்பா. கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேண்டும் சிநேகிதா, கடவுளை கூட பார்க்கணும்னா காசு வேணும் சிநேகிதா. சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு புரியலையப்பா, எனக்கு புரியலையப்பா.